வணக்கம். இன்றைக்கு நாம பெஞ்சமின் கிராஹம் எழுதின ஒரு புகழ்பெற்ற புத்தகம் தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர், அதோட முதல் அத்தியாயத்தை ஆழமா பார்க்க போறோம். ஒரு முதலீட்டாளரா நீங்க எப்படி புத்திசாலித்தனமா இருக்கலாம், அதுக்கான அடிப்படை தத்துவங்கள் என்ன, இத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா.
இந்த புத்தகம் முதலீட்டு கொள்கைகள், அப்புறம் நம்ம மனப்பான்மை எப்படி இருக்கணும், இதுல தான் முக்கியமா கவனம் செலுத்துது.
சரி.
சும்மா பங்குகளை எப்படி அனலைஸ் பண்றதுங்கிற டெக்னிக்ஸை விட முதலீட்டு தத்துவங்களுக்கு இது அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
கரெக்ட்.
ஆசிரியர் முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறார். அதாவது முதலீட்டாளர், அதாவது இன்வெஸ்டருக்கும் ஊக வணிகர், அதாவது ஸ்பெக்குலேட்டருக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
இது சீக்கிரமா கோடீஸ்வரன் ஆகிறது எப்படின்னு சொல்ற புத்தகம் இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார். பங்குச்சந்தையில சுலபமா பணம் பண்ண வழி இல்லைன்னு சொல்றார்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அவசியங்கிறாரு கிராஹம். சண்டையா சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கடந்த காலத்தை நினைவில் கொள்ளாதவர்கள் அதை மீண்டும் செய்ய சபிக்கப்பட்டவர்கள். இது வால் ஸ்ட்ரீட்டுக்கு அப்படியே பொருந்தும்.
ஓ, அப்போ வரலாறு அவ்ளோ முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா.
1929ல ஜான் ஜே ரஸ்கோப் சொன்னதா ஒரு உதாரணம் சொல்றீங்களே, மாசம் $15 நல்ல பங்குகள்ல போட்டா 20 வருஷத்துல $80,000 கிடைக்கும்னு சொல்லாராமே.
ஆமா, சொன்னார். ஆனா உண்மையில என்னாச்சு தெரியுமா?
சொல்லுங்க.
கணக்கு போட்டு பார்த்தா 1929ல இருந்து 1948 வரைக்கும் இந்த முறையில முதலீடு செஞ்சிருந்தா 1949ல கையில இருந்திருக்கும் தொகை சுமார் $8,500 தான்.
அடேங்கப்பா, 80,000 எங்க இருக்கு, 8,500 எங்க இருக்கு?
அதேதான். ரஸ்கோப்போட வாக்குறுதிக்கும் நிஜத்துக்கும் பெரிய வித்தியாசம். இதுல இருந்து என்ன கத்துக்கணும்னா, இந்த மாதிரி ரொம்ப மிகைப்படுத்தின கணிப்புகளை நம்பக்கூடாது.
சரி சரி.
ஆனா இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு. இந்த $8,500 கூட அந்த 20 வருஷத்துல வருஷத்துக்கு சராசரியா 8% கூட்டு வட்டி கொடுத்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா. இதுக்கு காரணம் டாலர் காஸ்ட் ஆவரேஜிங். அதாவது மாசம் மாசம் நீங்க விலை ஏற்ற இறக்கத்தை பார்க்காம தொடர்ந்து முதலீடு செய்யும்போது நீண்ட காலத்துல அது ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்குங்கிறது இது காட்டுது.
அப்போ இந்த டெக்னிக்கல் அப்ரோச் பத்தி என்ன சொல்றாரு? அதாவது சந்தை ஏறுது இறங்குதுன்னு பார்த்து வாங்குறது விக்கிறது.
அத ஆசிரியர் முற்றிலும் தவறான அணுகுமுறைங்கிறார்.
அப்படியா?
ஆமா, இது மத்த பிசினஸ்ல நாம கடைபிடிக்கிற அடிப்படை அறிவுக்கு எதிரானதுன்னு சொல்றாரு. விலை ஏறிடுச்சுன்னு வாங்குறதும் விலை இறங்கிடுச்சுன்னு விக்கிறதும் இது எப்படி சொல்றது, நீண்டகால வெற்றியை தராதுன்னு தன்னோட 50 வருஷம் அனுபவத்துல அவர் கண்டிருந்ததா சொல்றாரு.
ஓகே. அப்போ டெக்னிக்கல்ஸ் வேலைக்கு ஆகாதுன்னா ஒரு புத்திசாலி முதலீட்டாளருக்கு எது முக்கியம்? அவரோட கவனம் எதுல இருக்கணும்?
ரெண்டே விஷயம்தான், முதலீட்டு கொள்கைகள், அப்புறம் மனப்பான்மை.
மனப்பான்மையா?
ஆமா, முதலீட்டாளரோட மிகப்பெரிய எதிரி வெளியில யாரும் இல்ல, அவரேதான் ஆசிரியர் சொல்றார். சரியான மனநிலை, நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதி கணக்கியல் பத்தி நிறைய தெரிஞ்சவங்கள விட சரியான மனநிலை இருக்கிற சாதாரண மனுஷங்க முதலீட்டுல அதிகமா ஜெயிச்சிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம்.
அதாவது உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம வாங்குற பொருளோட மதிப்ப சரியா கணக்கிடணும்னு சொல்றீங்களா?
அதேதான். பங்குகளை மளிகை பொருள் வாங்குற மாதிரி வாங்கணும், வாசனை திரவியம் வாங்குற மாதிரி இல்லைன்னு அழகா சொல்றார்.
நல்ல உதாரணம்.
முக்கியமா எவ்வளவுங்கிற கேள்வியை மறக்கவே கூடாது. கடந்த காலத்துல பெரிய நஷ்டங்கள் எல்லாம் வந்ததுக்கு காரணமே இந்த கேள்வியை மறந்ததுதான்னு சொல்றார்.
சரி,
ஒரு பங்கோட விலைய அந்த கம்பெனியோட உறுதியான சொத்து மதிப்பு, அதாவது டான்ஜிபிள் அசெட் வேல்யூவோட ஒப்பிட்டு பார்க்கறது நல்லது. இது சந்தை ஏறி இறங்குறப்ப நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும்.
புரியுது. அடுத்ததா நல்ல வளர்ச்சி வாய்ப்புகள் இருக்குன்னு பிரகாசமா தெரியிற தொழில்கள்ல முதலீடு பண்றது பத்தி என்ன சொல்றார்? அது எப்பவுமே லாபம் தானா?
இது ஒரு முக்கியமான பாடம் பாருங்க. ஒரு தொழிலுக்கு வெளிப்படையா நல்ல வளர்ச்சி வாய்ப்பு இருக்கிறதால மட்டுமே அதுல முதலீடு பண்றவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும் அர்த்தம் இல்ல.
ஏன் அப்படி?
விமான போக்குவரத்து துறைய ஒரு உதாரணமா சொல்றார். வருமானம் அபரிமிதமா வளர்ந்துச்சு, ஆனா தொழில்நுட்ப சிக்கல்கள், அதிக கடன், போட்டி இப்படின்னு பல காரணங்களால அந்த துறையில லாபம் நிலையா இல்ல. சில சமயம் நஷ்டம் கூட வந்திருக்கு.
ஓஹோ,
அதாவது வெளிப்படையா தெரியிற வளர்ச்சி வாய்ப்புக்கும் முதலீட்டாளரோட பாக்கெட்டுக்கு வர்ற லாபத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கணும்னு அவசியம் இல்ல. நிபுணர்கள் கூட சில சமயம் தப்பா கணிச்சிடுவாங்க.
சரி. புத்தகம் ரெண்டு வகை முதலீட்டாளர்களை பத்தி பேசுது இல்லையா? பாதுகாப்பு முதலீட்டாளர், முனைப்பான முதலீட்டாளர்னு.
ஆமா, டிஃபென்சிவ் மற்றும் என்டர்பிரைசிங் இன்வெஸ்டர்ஸ்.
அவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம்?
பாதுகாப்பு முதலீட்டாளர், அதாவது டிஃபென்சிவ் இன்வெஸ்டர், அவரோட முக்கிய நோக்கம் பெரிய தப்பு பண்ணிடக்கூடாது, தேவையில்லாத மன உளைச்சல் வேண்டாம், குறைந்த முயற்சியில முதலீடு செய்யணுங்கிறது தான். பாதுகாப்பு, நிம்மதி, இதுதான் முக்கியம். ஆனா முனைப்பான முதலீட்டாளர், என்டர்பிரைசிங் இன்வெஸ்டர், அவர் கொஞ்சம் மெனக்கெடுவார். சராசரி வருமானத்தை விட அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைப்பார். அதுக்காக பங்குகளை ஆழமா ஆராய்ச்சி செய்வார், வாய்ப்புகளை தேடுவார்.
இதுக்கு நிறைய நேரம், உழைப்பு தேவைப்படும் போல இருக்கே.
கண்டிப்பா. ஆனா ஆசிரியர் இந்த புத்தகத்தை எழுதின காலத்துல இந்த கூடுதல் முயற்சிக்கு ஏத்த மாதிரி கூடுதல் பலன் கிடைக்குமாங்கிறதுல அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் எதிர்காலத்துல இந்த நிலைமை மாறலாம், வாய்ப்புகள் திரும்ப வரலாம்னு சொல்றார். உங்களுக்கு இதுல எது சரின்னு படுதோ அதை நீங்க உங்க நேரம், ஆர்வம், ரிஸ்க் எடுக்கிற திறன் இதையெல்லாம் வச்சு முடிவு செய்யணும். ரொம்ப சிம்பிளான ஒரு போர்ட்ஃபோலியோ மூலமாவே யார் வேணாலும் ஒரு கௌரவமான வருமானத்தை ஈட்ட முடியும்னு அவர் சொல்றார். அதாவது நல்ல தரமான பாண்டுகள், முன்னணி கம்பெனிகளோட பங்குகள்ல பிரிச்சு முதலீடு பண்றது.
ஆனா இதைத் தாண்டி சந்தையை ஜெயிக்கணும், எல்லாரையும் விட அதிக லாபம் பார்க்கணும்னு முயற்சி பண்றது ரொம்ப சவாலானது. அதுக்கு நிறைய ஞானம், அனுபவம் தேவை. பெரிய பெரிய ஃபண்ட் மேனேஜர்களே பல சமயம் அதுல தோத்து போறாங்க.
அப்போ யதார்த்தமா இருக்கிறது நல்லது.
ஆமா. 1914ல இருந்து பார்த்தா பல தசாப்தங்களா எத்தனையோ கணிக்க முடியாத நிகழ்வுகள் நடந்திருக்கு. போர்கள், பொருளாதார வீழ்ச்சிகள், சொல்லிட்டே போகலாம். ஆனாலும் சரியான முதலீட்டுக் கொள்கைகளை பின்பற்றினவங்களுக்கு பொதுவா நல்ல ரிசல்ட் தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இனியும் நடக்கும்னு நம்பிதான் நம்ம செயல்படணும்.
சரிதான்.
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இன்னைக்கு நாம தகவல் வெள்ளத்துல நீந்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, எங்க பார்த்தாலும் செய்திகள், டிப்ஸ்.
இந்த சூழல்ல உங்க முதலீட்டு அணுகுமுறை எவ்வளவு தூரம் இந்த மாதிரி காலத்தால் அழியாத அடிப்படை கொள்கைகளை சார்ந்திருக்கு, எவ்வளவு தூரம் அப்பப்போ வர்ற ட்ரெண்டையும் ஊகங்களையும் துரத்திக்கிட்டு இருக்கு, இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்தோட அறிமுக அத்தியாயத்துல இருந்த சில முக்கியமான கருத்துகளையும் அது உங்களுக்கு எப்படி பயன்படும் என்பதையும் இன்னைக்கு நாம பார்த்தோம். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.